Hi viewers, welcome to Hanusha Ladies Tips. இன்றைக்கி நம்மளோட டிப்பில் வந்து பனானா smoothie எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பனானா smoothie வந்துங்க ஆக்சுவலாக இதில் வந்து இது வந்து ஃப்ளாக்ஸீட்னு சொல்லுவாங்க, ஆளி விதை. இந்த ஆளி விதை வந்து இதில் வந்து கொலாஜன் சென்ஸ் வந்து இதில் ரொம்ப நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நம்மளோட லேடிஸ்க்கு வந்து நம்ம அயன் கண்டென்ட் ரொம்ப கம்மியாயிரும் இல்லையா, அதுக்கு வந்து இது சாப்பிடணும், ரொம்ப இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த ஆளி விதை வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அது வந்து க்யூர் ஆகிடும். அயன் சத்து வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாக சேர்ந்துரும். அதுக்காக தான் பர்டிகுலராக நான் வந்து ஆளி விதை வந்து இந்த ஸ்மூத்தியோட ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாதாம், நான் வந்து பாதாம் வந்து ஊற வச்சுட்டேன் ஆல்ரெடி, நைட்டே ஊற வச்சது. 4 பாதாம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் திராட்சையும் தெரியும் நிறைய பேத்துக்கு, இதில் இது வந்து சாப்பிட்டா வந்து இந்த மலச்சிக்கல்லாம் இருக்காது. ஸோ வந்து டேஸ்ட்டுக்காகவும் இதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பால் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். பனானா வந்து உங்ககிட்ட என்ன பனானா எந்த வகையான பனானா இருந்தாலும் ஓகே. நான் வந்து செவ்வாழை எடுத்துக்கிட்டேன். செவ்வாழை வந்து இன்னும் கூட கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் நான் செவ்வாழை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹனி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், இதுக்கு தேவையானது இவ்வளோதான். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பனானாவை வந்து தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், பாதாமையும் வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து பனானா சேர்த்துக்கலாம். ஒரு பனானா சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாதாமையும் திராட்சையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸீட்ஸ் வந்து நம்மளோட விருப்பம்தான். இது வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் அரைச்ச வாட்டி அதுக்கப்புறம் நான் இதை ஃபுல்லாக ஊற்றி சேர்த்து அரைச்சிடுவேன். இது நல்லா அரைச்சிட்டேங்க. இப்போ வந்து இதை எடுத்துட்டு இது வந்து இப்போ வந்து அரைச்சிட்டேன். இதில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஹனி நம்ம வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். சுகர் சேர்த்துக்கலாம், பட் வந்து ஹனி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுனால நான் ஹனி சேர்க்குறேன். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் வேணால் நீங்கள் சுகர் சேர்த்து கூட கொடுங்க. ஹனியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஸ்மாலாக ஒரு ரொட்டேட் பண்ணிக்கலாம். மிக்சியில் வச்சு இன்னும் ஒரு லைட்டாக ஒரு அரை விட்டுறலாம்.
இப்போ நம்மளோட smoothie வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இது ஹனி சேர்த்து அதையும் லைட்டாக அரைச்சிட்டேன். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்மளோட smoothie வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் இந்த கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளோட பனானா smoothie வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஃப்ளாக்ஸீட் சேர்த்துருக்கோம். ஸோ லேடிஸ், நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லது நம்மளோட ஹெல்த்துக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.